வாவ், வாய். ஹம், ஹம், எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. இந்த வகையில் சுவையான சிற்றுண்டிகள் செய்யலாம்.
ஓ ஆம், மால்டீசர்ஸ் மீது தேன் ஜெல்லி பூசுவது.
சூப்பர். எனக்கு கொஞ்சம் கிடைக்குமா? கண்டிப்பா. இதோ உனக்கு.
வாவ், இங்கே நிறைய சிறந்ததை உள்ளன. அருமை, மிகச் சிறப்பு.
ஆஹா, அருமை. என்னால் சாப்பிட முடியுமா? சரி, இதோ உனக்காக. என்ன இது? என்ன? ஏன் எனது பெட்டி இதை அளவு குறைவாக இருக்கிறது?
ஏனென்றால் யாரோ ஒருவர் அதிர்ச்சி அடைந்தது போல் தோன்றுகிறது. சரி, இது பார்ப்போம். ரொம்ப சுவையா இருக்கு. ஆமா, ரொம்ப நான் இதை பிடிச்சி நேரடியா என் நாக்குல கசக்கலேட்டேன். சரி, நாம் தான் காத்திருக்கணும். வா, ஏன் இது வெளிவர விடாமல் இருக்குது? என்னுடைய பொறுமை குறைந்து வருகிறது. ஆஹா, ஓ, நான் ஒரு சிறிய தூக்கம் எடுத்தேன் மற்றும் என்னுடைய போனில் விளையாடினேன். ஆனாலும் இது டீன் வரவில்லை. சரி, அதை நாக்கின் மூலம் பிழிந்து விடலாம். ம்ஹும், மிகவும் நல்லது. ஆனால் அது முடிந்து விட்டது. ஏய், நீ எதுக்கு என் மேல் பொருட்களை எறிகிற? டேனி, நிறுத்து.
மன்னிக்கவும், மன்னிக்கவும். இதிலோ உங்களுக்கு தர்றேன். இதை பொறுத்துக்கிட்டு நீங்க சாப்பிட வேணும்.
எனக்கு தெரியும். இப்போது என் சிரா. உம், நாம் இனிய சுவை நேராக என் வாய் உள்ளே கொண்டு செல்லலாம். இது அதிசயமாக உள்ளது. ஆஹா, நான் நிறுத்த முடியல. அப்படி பந்தமானது. ஆஹா, ரொம்ப சாப்பிட ரசிக்கிறேன். ரொம்ப மொறுமொறுப்பானது, இனிப்பானது. நிக்குங்க, என்ன நடக்குது?
எவ்வளவு அற்புதமான கண்டுபிடிப்பு! ரொம்ப சுவையானதாக இருக்கும்.
அடடா. ஆஹா, ஐயோ, உங்களுக்கு பிடித்ததா? சரி, நான் உங்கள் மீது திரும்ப அதை எறிவதற்குள் அதிகமாக திருடியதை நீங்கள் கண்டுகொள்ளும் வரை நான் இதை சாப்பிடப் போகின்றேன். ஓ, இல்ல இல்ல, நிறுத்து. ஆ, ஆ, நிறுத்து நிறுத்து, தயவு செய்து. புரிஞ்சதா? இப்போ நான் இதையெல்லாம் சாப்பிடுவேன் என்று நினைக்கிறேன். அம்மா, இது முடிஞ்சு விட்டது. சரி குவென்டின், இப்போ உன் கியூ. ஓ ஆமா, இதை முயற்சி செய்கிறோம். வாங்க. ஓ, பெரிய பங்கிக்காக பெரிய கரண்டி. இது டெல்மண்ட் எடை கொண்டதால நான் அதை எடுக்க முடியவில்லை. வா.
ஆப்ஸ் ஆப்ஸ். சரி, நான் உங்களை ஏமாற்றினேன். உங்களால் உண்மையில் என்னை உதவ முடியுமா? நன்றி. ஆம், இங்கே காத்திருங்கள். நான் ஓ இல்லை, நான் முழுவதும் தேன்கூடு ஜெல்லியால் மூடப்பட்டிருக்கிறேன். ஆஹா, எனக்கு எதுவும் தெரியவில்லை. நண்பர்களே, நிறுத்துங்கள், நிறுத்துங்கள். ஓ, அதை பாருங்கள், நான் தேன் ஜெல்லியில் மூழ்கி இருக்கிறேன். இப்போது முழு மேசையும் மால்டீசர்ஸால் மூழ்கி இருக்கிறது. வாங்க, பறக்கக்கூடியதாக இருங்கள். வாவ், ஆரியோவை பாருங்கள். நிமிஷம், எனது ஆரியோ எங்கே? ஹூம், அதை பெரிதில்லை. கண்ணாடி மூலம் மட்டுமே பார்க்க முடியும். அது மிகவும் சிறியது. அதை பாருங்கள். அஃப், இது வருத்தமானது. குவென்டின், உங்களுக்கு மன்னிக்கவும், ஆனால் என் பெரிய ஓரியோவினை பாருங்கள். ஓ, இது மிகவும் பெரியது. உன்னால் என்ன டேனி? ஆம், இது குளிர்ச்சியாக இருக்கிறது. மேலும் எனக்கு சராசரி அளவு ஓரியோ உள்ளது. எனக்கு உள்ளடக்கம் மிகவும் பிடிக்கும். அதை தனியே சுவைக்கின்றேன். ம், ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா, நான் இதை குக்கிலிருந்து நக்கி எடுக்கிறேன். அதிக நன்றாக இருக்கிறது. ம், நிறுத்த முடியவில்லை. இப்போது குக்கி தானே. தூங்கு. எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. என் முதுகுப்பையில் இங்கே ஏதோ ஒன்று உள்ளது. இவை நிறைய இனிப்பானவைகள். நான் ஒரு இனிப்பு ஒரு சாண்ட்விச்சை செய்ய போகிறேன். அச்ச அச்.
அட ஆமா, இதை பார்க்கின்றீங்களா? ரொம்ப சுவையாக தெரிகிறது மற்றும் இன்னும் சுவையாக உணர்கிறது. ஆமாம், யாம்.
ஐயோ, அதை பார்க்க பருப்பாக இல்ல. சரி, அது உன் தேர்வு. இப்போது என் முறை என் ஓரியோவை முயற்சிக்க. நில், அதை கடிக்க முடியவில்லை. என்ன நடக்கிறது? ஓ இல்ல, நான் அதை எப்படி சாப்பிடுவது? நில், எனக்கு ஒரு யோசனை உண்டு. இதை பண்ண நான் இந்த பெரிய பருகி கூடிய பாலை எடுத்து என் ஓரியோ குழியை முழுக்க மூழ்க வைக்கிறேன். இப்படி நான் நல்லா கலக்க முடியும். மறுபடியும் ஒரு ஓரியோ பால் கெஜல் பண்ண முடியும். உம், மிகவும் சுவையாக உள்ளது.
ஹே, எனக்கு கொஞ்சம் கிடைக்குமா தயவு செஞ்சு?
எச்சரிக்கை, அதை முழுவதும் குடிக்காதீர்கள். ஓ, ம், சூப்பரா இருக்கு. ஆ. நீ ஏண்டா?
என் ஆய்வாக்கை வரவேற்கிறேன். சூப்பர் இல்லையா? சரி, அது தெளிவானது. இதை என்ன சொல்றது?
நான் பொறுத்து புஸ்தகம் இது என்ன? ஓ, சுவலை பண்றது. இப்போது எல்லாம் நல்லா இருக்கிறது.
ஓ, இங்கே செயல்முறை ஆரம்பமாகிறது. மற்றும் ஓ வா, அற்புதமே இல்லை?
முடிஞ்சது. குக்கி எங்கே? ஓ ஹா, இது இங்கேதான். ஆரம்பிப்போம். கொஞ்சம் கூடுதலாக.
கொஞ்சம் பெரியது அதுதான். ஐயோ, பாருங்கள் நண்பர்களே, அருமை இல்லையா? அதுவும் மிகவும் சுவையானதாக இருக்கும்.
ஓ, அது மிகவும் பெரியதாகி வருகிறது என்று நினைக்கிறேன். குவென்டின், அப்படியே நம்ம காப்பாத்திக் கொள்ளுங்கள். ஓ இல்லை.
வாவ், முனைத்த வெகு பெரிய ஐஸ்கிரீம் பைரல் கிடைச்சிவிட்டது. ஆம், அதற்கு நான் பசியாக உள்ளேன். ஏ, இது அத்துடன் பபுள் கம் சுவாதத்துடன் உள்ளது. ஆ, ஐயோ.
வாவ், இது எனக்கே கிடைக்கும். எம், ரொம்ப பெரியது. போஸ்.
இல்ல, இதெல்லாம் எனக்கே இருக்க போகிறது. ஓ ஆம்.
என்ன, நான் கனவு கண்டு கொண்டிருந்தேனா? ஜானி, அது நிச்சயமாக நல்லதில்லை. ஆனால் என்னிடம் இன்னும் இதே ஒரு சிறிய பகுதி உள்ளது.
ஒரு சிறிய கரண்டி. சரி, அதை சாப்பிடுவேன்.
எப்படி இருந்தாலும் இது சுவையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ம், ஹா, இது நல்லது. ஆஹா, மிக சுவை. ஒரு குமிழி ஊதுவேன். ஆஹா, மிகவும் வேடிக்கையாக இருந்தது. ம், எனக்கு எதுவும் மீதமில்லை.
ஓ, எனது எனது நாக்கு இது அடித்தளத்திற்கு சிக்கி போய்விட்டது. ஓ இல்லை, நண்பர்களே, தயவு செய்து எனக்கு உதவ முடியுமா டேனி? ஓ, கலக்கு.
அழகே, நான்கு என்னுடையது. எது ஒரு யோசனை கிடைத்துவிட்டது.
என்ன, நீ என்ன செய்தாய்? இது இப்போது என் வாயில் சிக்கி இருக்கிறது.
அதே நன்றாக இருக்கிறதே. இல்லை, இப்போது நான் ஐஸ்கிரீம் சாப்பிடுகிறேன். ஒழியுங்கள். என்ன, என் ஸ்பூன் உடைந்து விட்டது. அப்படியா? அதை நேரா செய்யவா? சரி, இத பத்தி யோசிப்போம். பிடி. சரி, நான் குச்சி பயன்படுத்த போறேன். அதை ஓரமாக வைக்கிறேன். இப்போது நான் கத்திய வைத்து வெட்டவில்லையே. இப்போ இங்கு நான் குச்சிய வைத்து ஐஸ்கிரீம் சாப்பிட போறேன். ஓ, குடிச்சேன். ம், நான் நிறுத்த முடியல. ம், ரொம்ப நல்லா காசு கொடுத்தது.
ஓ ஆமாம் எம், நான் அதை விரும்புகிறேன்.
ம், கடைசி துண்டு. ஓ இல்ல, ஓ நான் குளிர்ந்து விட்டேன்.
ஆனால் எனக்கு இன்னும் இரண்டு துண்டுகள் சாப்பிட வேண்டும். ஆஹா, நான் நிறுத்த முடியவில்லை. இது மிகவும் சுவையாக உள்ளது.
அப் அப் ஹா, குவேலன் ஃபழிஞ்சிட்டாரு. நீ எஃப்கின் ஐஸ்கிரீமை சாப்பிடலாம். மற்றொரு துண்டு மற்றும் ம் கோம் சுவையா உள்ளது. அது குளிர்ச்சியானது, ஆனால் வெளிச்சு அது போல நல்லது.
அட, கடைசி துண்டு. ஆ,
எங்க வசிருக்கின அனிமேசான் ஐஸ்கிரீம் சோப்பிட வியாதியில சேர்ந்த ஒரு பஞ்ச போறேன். இப்படி பண்ணலாம். தொடர்ந்து யாத்தையும் கலக்க போறேன். இப்ப அங்கே என்ன ஐஸ்கிரீமை குடிக்கலாம். தோட இருக்கு, பாக்குறீங்களா?
இது ஒரு குமிழியை ஊதிப்போம். சரி, உப்ஸ், ஆ, நான் பறந்து செல்றேன் என்று நினைக்கிறேன். ஓ இல்ல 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 இல்ல.
ஆ, ஊஃப், ஊஃப். அது என்ன? உங்களுக்கு மிகவும் குளிர் என்று தோன்றுகிறதா? அதுவே அற்புதம்.
ஓ, என்னிடம் பெரிய அளவில் நுடலா இருக்குது. உன்னிடம் என்ன? என்னிடம் சராசரி அளவு இருக்குது. அது பரவாயில்ல.
உன்னோடது என்ன டேனி? மோ மிக சிறியது. என்ன? ஓ இல்லை,
குறைஞ்சதா? அப்படியா? சர மேல் ஒரு சிறிய துளை போட்டு அதை ரொட்டியின் மேல் பிழிந்து விடலாம்.
இப்ப எனக்கு நுடலாவுடன் ஒரு சாண்ட்விச் இருக்குது. உங்களுக்கு அதுல மகிழ்ச்சி இருந்தால் சரி. இப்ப இந்த நுடெல்லாவை இந்த அரைச்சல் இயந்திரத்துக்குள் வைத்து என் ரொட்டியின் மேல் ஊற்ற போறேன். இப்ப அது நுடெல்லாவுடன் ஒரு சாண்ட்விச். என்ன என்னடா, ஒரு துண்டு எடுத்துக்கொள்வோம்.
வா, நீ என்னை உட்கரப்பதில் உதவ முடியுமா? நன்றி. இப்போ எல்லா விஷயங்களையும் இதற்கு ஊற்றி அதே பெரிய சாண்ட்விச்சை செய்ய போகிறேன். அருமை நண்பர்களே. டேனி, உன்னிடம் இருப்பது சாண்ட்விச் அல்ல. சரி, அது என்னவோ அதுதான். அது இன்னும் சுவையாக இருக்கிறது. எனவே நான் சந்தோஷமாக இருக்கிறேன். ம்ம், ஏன் இப்போது என் நுட்டெல்லா சாண்ட்விச் சுவைக்கு என்னோட தர டர்ன். ஓ, இது ஒன்னாகவே செட் ஆகிறது. ம்ம், ருசியானது.
அத்தனை சுவையாக இருக்கிறது. நான் ஒரு கசவை எடுத்துக்கொள்ளலாமா? இல்லை, இது முற்றிலும் எனது. ஓ, எவ்வளவு பேராசையுடன் இருக்கின்றாய். இப்போது என் முறைதான். ஒரு துண்டு ரொட்டி எடுத்துக்கொள். இப்போது அதை மட்டை நுடெல்லாவில் வையுங்கள் மற்றும் சாப்பிட்டு பாருங்கள். ஓம், அத்தனை ருசியாக இருக்கிறது. எனக்கு சிறப்பாக பிடித்திருக்கிறது.
ஆஹா, ஆமாம், உம், சுவையாக இருக்கிறது.
நான் இதெல்லாம் சாப்பிட போகிறேன். ஆமா, ரொம்ப நல்லது. ஆமா, நான் நிறுத்த முடியலை. ஐயோ ஐயோ, இது அருவ இருக்குதே. குவென்டின், நீ ஒரு நாய் மாதிரி தான் இருக்கிற. எப்படி இருக்கிறீர்கள் நண்பர்களே? நல்லதுதான் இல்லையா? ஓ, இப்போது நீங்கள் பயங்கரமாக.
ஆரே, இது ஒரு ஃபாண்டா. இது ருசியானது. வாவ், மாட்டினிட என்ன இருக்கிறது?
வாவ், இது நடுத்தர அளவுள்ள பாட்டில். அருமை. ஓ, மெலிசா என்ன?
என் கண்களை நம்பவில்லை. இது ஒரு பெரிய பாட்டில். அதற்கு உள்ள ஸ்கிட்டில்ஸ் ருசி ஜெல்லி. எவ்வளவு ஆச்சரியமானது! அதை முயற்சிக்க காத்திருக்க முடியவில்லை.
காத்திருங்கள், லில்லியன் முதலில் ஆரம்பிப்பார்.
அது செய்வோம். நான் உண்மையாகவே அந்த ஃபாண்டாவை முயற்சிக்க விரும்புகிறேன். எனக்கு அது விருப்பம். அது திருப்போம். ஓ, இது விசித்திரமாக இருக்கிறது. இது ஜெல்லி, ஃபாண்டா ஜெல்லி. அற்புதம். மிகவும் ருசியான பெரிய சுவை. எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கிறது. வேற ஏதும் இருக்கிறதா?
ம், இல்லை, இது கவலைக்குரியது. ஆனால் நான் இன்னும் நிரம்பவில்லை.
ஓ, என்ன வலி! காத்திருக்க, நான் என்ன செய்தேன்? ஒரு கார். சரி, காத்திருக்க. அது ஒரு தண்ணீர் ஊற்றும் வாளா? அது விசித்திரமாக இருக்கிறது. அது எப்படி நடந்தது? நான் அப்போதே அந்த கண்ணை பிழிய விரும்பினேன். அது மட்டுமே. அதை பொருத்துவோம்.
ஏ, நீ என்ன தலைக்கு நேரா அடிச்சிட்ட. இப்ப எனது முறை. வாங்க சொரிதுவோம். ஒரு முறை முயற்சிக்கலாமா? ஓ, ம், மிகவும் சுவையா இருக்கிறது. ஓ, அது பபுள் கம். பாருங்கள், நான் பபுள் ஊத முடிகின்றேன். அது நல்லா உள்ளது. எனக்கு மேலும் வேண்டும். ம், பும் சுவையா உள்ளது. ஓ ஆம்.
ஏ மார்டின், உன் நடத்தை எங்கே?
அடி, நம்ப முடியல. நான் அதை எல்லாமே கவ்விட்டேன். பெரிய பம்பளைய ஊதுவோம். வாவ், எவ்வளவு அழகா இருக்குது. எல்லாமே பொலிவா இருக்குது. ஹே லில்லியன், நீ என்ன கேண்டு ஏன் சிரிக்கிற? உங்கள் முகத்தில் நிறைய பிங்க் கிளிட்டர் உள்ளது.
அட என்ன, இறங்கி சுத்தப்படுத்த வேண்டியதுதான். இது ஒரு பெரும் பிணக்காக உள்ளது. மெலிசா, இது உன் முறை.
சிறப்பு. இதை முயற்சி செய்கிறேன். தெர பீழி. ஓ, இது வேலை செய்யவில்லை. எனக்கு இன்னும் பலம் தேவை. பாடல குறித்து மாற்றுவோம் மற்றும் உடைகளை நான் சமுராய் போல முடிவு செய்கிறேன். கை.
வா, அவள் என்ன செய்தாள்?
அப்பா, அதுவும் சக்தி வாய்ந்ததுதான். ஆனால் ஜூஸ் எதுவும் பிழியவில்லை. செல்லலாம். ஐயோ, என் ஜெல்லி எங்கே? இங்கெல்லாம் விரைவில் ஜெல்லி நிறைந்திருக்கும். ஆஹா, இது நேருக்கு நேர் என் மீதே விழுகிறது இல்லையா? என்ன கெட்ட பூச்சாடை! நான் முழுவதும் ஜெல்லிக்கு மறைந்து விட்டேன். அப்ஷு, ஆனால் இது சுவையானது. நண்பர்களே, இது மிகவும் அற்புதமாக இருக்கிறது. ம்ம், ருசியானது. ஓ எம், இது எவ்வளவு சின்ன பிரிங்கிள்ஸ் தொகுப்பு. சாப்பிடி அதன் மீது என்ன இருக்கின்றது என்று பார்க்க கஷ்டமாக இருக்கிறது. உங்களுக்கு என்ன?
என்னோட மத்திய அளவிலான பிரிங்கிள்ஸ்கள் பாக்கெட் இருக்கு. ஆனா லில்லியனின் பாக்கெட்டை பாருங்கள். வாவ், இது பிரிய பிரிங்கிள்ஸ்கள். நான் இதை சுவைக்க ஆவலாக இருக்கிறேன். இது ரொம்ப சுவையாக இருக்கும்.
ஒரு நிமிடம் லில்லியன், மெலிசா முதலில் இருக்கிறாள்.
நான் மூடி தட்டி எறிய முடியுமா? அதை என் கையில் ஊற்றுவோம். இந்த சிப்ஸ் அம் ரொம்ப சழுவையாய் இருப்பினும் அவை மிக சுவையா உள்ளன. அவைகள் சாக்லேட் பூசப்பட்டவை. எனக்கு அவை பிடிக்கும். இதைவிட அதிகம் இல்லாதது கஷ்டம். ஹும்.
நடுங்க மார்டின், எனக்கு கொஞ்சம் தர முடியுமா? பேராசைப்படாதே.
அது என்னுடையதுதான் மெலிசா. அதை விட்டு விலகிரு. நான் என் சிப்ஸ்களை எல்லாம் எனக்கே சாப்பிட முடியும்.
நான் இப்போதும் சாக்லேட் சிப்ஸ்களை சாப்பிடல, அதனால் அவற்றை முயற்சிப்போம். ஹம், சுவையா இருக்கிறது. ஹே மெலிசா, நான் உன்னை பார்க்கிறேன். நீ என்னுடைய சிப்ஸ்களை திருடுகிறாய். நான் அவற்றை சேமிக்க வேண்டும். இவை சிப்ஸினால ஒரு கோட்டையை அமைக்கப் போகிறேன். சரி, நான் இதை செய்துட்டேன். மெலிசா, இது பார்.
அட, அந்த பதிவு ரொம்ப அற்புதமா இருக்கு. ஆனால் நீ ஏன் இதை செய்தாய்?
எனது சேஅகலேட் கேஆட்டையின் பரிய அதிபன். எனவே உன்னை அதை சாப்பிட அனுமதிக்க மாட்டேன். ஒவ்வாறு திமிலனும் தீயை தேவைப்படும். நான் ஒரு டபாஸ்கியா வேண்டும். எனது வாய் தீப்பிடித்து கேள்கிறது. இல்லை, யாராவது அருகில் வந்தால் அவர்களை எரிக்கிறேன்.
இல்ல, நான் என் உடலுக்கு பாதுகாப்பாக இருப்பேன். நிறுத்து.
நான் முயற்சிக்க விரும்புகிறேன். எங்கு கடிக்க வேண்டும்? இது அருமை. ஓஹா, சுவைமிக்கது. ஓ, நான் இதை விரும்புகிறேன். லில்லியன், இது உன் முறை. இறுதியாக நான் மீன்பிடி கம்பியுடன் சிப்ஸ்களை எடுக்க உள்ளேன். ஓ, அதிசயம்! நான் ஏதோ ஒன்றில் சிக்கிக் கொண்டேன்.
ஆம், நீ செய்து விட்டாய் மார்டின். ஏய்
ஏ, என்னுடைய கம்பியை கொடுங்கள். ஓ, இது என்ன? சரி, மீண்டும் முயல்கிறோம்.
மீண்டும் ஒன்றில் சிக்கிவிட்டேன். ஓ, மன்னிக்கவும் மெலிசா, நான் பிரிங்கிள்ஸ் பாக்கெட் செயலாக்க வேண்டும். அது மிகவும் பெரியதாக இருக்கிறது. வாங்க, விழு.
அப்படியா? அது விழுந்து கொண்டிருக்கிறது. எச்சரிக்கை. ஹாய், இது வேலை செய்தது. இப்போது இதன் உள்ளே என்ன உள்ளது என்று பார்க்கலாம். வியூகமாக இருக்கிறது. மெலிசா, நான் அதை அனுமதிக்கவில்லை. ஓ, நீங்கள் கவனிக்கவில்லை என்று நினைத்தேன். ரொம்ப சுவையாக உள்ளது. என்ன? ஏன் பாக்கெட் மீண்டும் இவ்வளவு சிறியது? என் அதிர்ஷ்டம் என்னை விட்டு சென்று விட்டது. ம், மற்றவர்களுக்கு எப்படி இருக்கிறது? எனக்கு ஹபா பபாவின் சராசரி பாக்கெட் இருக்கிறது. ஆனால் மார்டினுக்கு பெரிய பாக்கெட் இருக்கிறது.
ஆமா, எனக்கு ஒரு பெரிய ஹப பழம் இருக்கு. அருமை. மெலிசாவோட தொடங்கலாம்.
சரி, இத முயற்சி செய்யலாம். எனக்கு பபிள் கம் பிடிக்கும். இத ருசிப்போம். ம்ம், இது சுவையானது. ஒரு பபுள் ஊதிப்போம். இது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் அது முடிந்து விட்டது. பழைய பபுள் கமே மீதம் இருக்கிறது. சரி, எனக்கு ஒரு யோசனை. பபுள் கமால் ஒரு சிலை செய்யலாமா? அது வேலை செய்யும். பாருங்கள்.
அது ரொம்ப சிறியது. சரி லிலியன், இது உன் முறை.
இறுதியில் நான் ஏற்கனவே பத்திரத்தை திறந்து ரப்பரை சுவைக்க முடிகிறது. அம்மா, இது மிகவும் ருசியாகவும் இனிமையாகவும் உள்ளது. நான் ரப்பரை மிகவும் விரும்புகிறேன். அதில் அனைத்தையும் சாப்பிடலாம். அடுத்து என் காதிலிருந்து மிகப்பெரிய பப்புளை உருவாக்கப் போகிறேன். பாருங்கள், நான் உண்மையில் அதை செய்துவிட்டேன்.
ஆஹா, அதுவே அற்புதம். ஓ, அது வெடித்து விட்டது. இப்போ நான் இந்த சாக்கிலேயே மூழ்கி இருக்கின்றேன். அது வெறுப்பானது.
ஆனால் இப்போது மிகப்பெரிய பேக்கேஜில் எனது பபிள் கம்மை முயற்சிக்க நேரம் வந்துவிட்டது. இதன் அளவை பாருங்கள். வாவ், இது ஒரு மிகப்பெரிய பபிள் கம் ரோல். அருமை.
ம், அதை முயற்சி செய்யலாம். ம், சுவையாக உள்ளது. இப்போது பலூன் ஊதுவோம். ஐயோ, நான் எங்கு செல்கிறேன்? பெண்களே, உதவுங்கள். அப்போ நான் விழாமல் இருக்க விரும்புகிறேன். ஆ, இப்போ விழப்போகுது. நான் விழுகிறேன்.
நாம் என்ன செய்ய வேண்டும்? சரி, மார்ட்டின் குமிழி கட்சியை இன்னும் கொஞ்சம் சாப்பிடுவோம் மற்றும் சில பலூன்களை ஊதுவோம். அவற்றை வெடித்துவிடும் வரை as big as possible ஆக உருவாக்க வேண்டும். வாங்க, இது செய்ய போகிறது. மென்று மென்று மென்று.
ஆமாம், நாம் அதை செய்தோம். இப்போது அது மர்டினை பிடிக்க ஒரு பலகையாக பயன்படுத்தலாம். வா. ஓ, அது வேலை செய்யவில்லை. மார்டின், நீ நல்லெண்ணம்.
நான் உயிருடன் தான் இருக்கிறேன், ஆனால் இறங்குவது மென்மையாக இருக்கவில்லை. பெண்மணிகள், நீங்கள் என்னை காப்பாற்றினீர்கள், நன்றி.
அவைகள் கசப்பான கமிஸ். எனக்கு அவை பிடிக்கும். ஆனால் அந்த பாக்கெட் மிகவும் சிறியது. எனக்கு ஒரு நடுத்தர அளவு கசப்பான கமிஸ் பாக்கெட் இருக்கிறது. அருமை.
என்கிட்ட இருந்து ஒரு பெரிய பாக்கேஜ். இதை எப்படிலாம் சாப்பிடுவேன்? இது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆ சரி தைரா, உன்கிட்ட குறைஞ்ச அளவு உள்ளது. முதல்ல தொடங்கு.
சரி, இதை பார்ப்போம். நல்லபடி இருக்கிறது. ஓ, உள்ளே ஒரு சிறிய மனிதன் இருக்கிறார். அருமை, அதை பார்ப்போம். நான் ஸ்ரீ ஜாமைக்கு ஸ்ரீ கரண்டிகளை பயன்படுத்துவேன். இப்போது இந்த முள் மற்றும் கத்தியை பயன்படுத்தி ஒரு துண்டை வெட்டுவோம். சுவைத்து பார்த்துடுவோம். ஹூம்.
ஓஹோ, இது சுவையாக இருக்கிறது. நண்பர்களே, இந்த மார்மலைட் அருமை. அதுவே.
ஆஹா, ரொம்ப ருசியானது. எல்லாம் முடிந்தது.
மன்னிக்கவும், இப்போது ஜாக்குலினின் முறை. ஆம், இப்போது என் முறை. ஆமாம், இதை முயற்சிப்போம்.
அது ஸ்னுக் தான் எவல. ஹோப்பா, என் ஜல்லி பெரியது. இது ஒரு அழகான சிறிய மனிதன். வாருங்கள், இதை முயற்சி செய்வோம்.
அழகாக ஒன்றொன்று. நான் இன்னும் சுவைக்க விரும்புகிறேன். நான் ஒவ்வொரு துண்டையும் சாப்பிட திட்டமிட்டுள்ளேன். ஓ, இது மிகவும் புளிப்பாக இருக்கிறது.
ஓ, நான் கேஎச்எம்டி முடிந்து விட்டேன். என் முகம் முழுவதும் சுருங்கிவிட்டது. ஆனால் இது அருமை. நான் அதை ரசித்தேன்.
நீங்கள் மிகவும் வேடிக்கையாக இருக்கிறீர்கள் ஜாக்லின். இப்போது என் முறை. இதன் உள்ளே என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம். ஓ, என்ன பெரிய கம்மி மனிதர்! இது என் உயரத்திற்கு சமமாகத்தான் இருக்கிறதா? இதை முயற்சிப்போம்.
ம், கடிக்க முடியல. விடு, இது நிறைய கஷ்டமா இருக்கு. அட, இல்லவே இல்ல. எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. நான் ஒரு சாளர் முனை பயன்படுத்துவேன்.
ஆம், இது எனக்கு உறுதியாக உதவும். ஏய் டேன், நிறுத்து. நான் முழுக்க மாமர்ந்தேன்.
அதை சாப்பிட வெட்ட வேண்டும். இன்னும் கொஞ்சமே உள்ளது. ஓ, ஆம், தயார். இப்போது முயற்சிப்போம்.
இல் அதுக்கு மிகவும் புளிப்பு, மிகவும் சுவையாக இருக்கிறது. அற்புதம், அற்புதமானது. ஓ ஆம், இது எனக்கு மிகவும் பிடிச்சது.
ஓ ஓ, இருங்கள். ஆ, என் முகம் அது சிரம் பிடித்து விட்டது. ஓ இல்லை. பொன்கள், உதவுங்கள். நான் நகர முடியவில்லை.
சரி, அவன் எதுவும் செய்யும் முன் அவனுடைய மார்மலேடை சாப்பிடுவோம். அதுவே சிறந்த யோசனை. மிக சுவையாக இருக்கிறது.
ஆனா இது எனது. நிப்பிடி. இல்ல.